அவள் ஒரு மர்மம். இது ஒரு திகில் கதை. நான் எனது 3 நண்பர்களுடன் இரவு படம் பார்த்து முடித்துவிட்டு நடந்து வந்து கொண்டிருந்தோம். படம் நீளம் என்பதால் இரவு மணி 1:30 ஆகிவிட்டது. அப்போது எனது மொபைலில் வீடியோ கால் ஒன்று வந்தது. இந்நேரம் யார் போன் செய்கிறார்கள் என்று பார்த்தால் ஆச்சரியம். நம்பர் எதுவுமே தெரியவில்லை. காலை அட்டன் செய்தேன். பார்த்தால் ஒரு அழகிய இளம்பெண் சிரித்த முகத்துடன் என்னை பார்த்து கையசைத்தாள். எனக்கோ தூக்கி வாரி போட்டது. யார் என்று தெரியவில்லை. எப்படி என் ஃபோன் நம்பருக்கு அவள் போன் செய்தாள், அதுவும் வீடியோ காலில்? நான் நண்பர்களுடன் சென்றதால் பதட்டம். ஒருவேளை சொந்தக்கார பெண்ணாயிருக்குமோ? மொபைலை நண்பர்களுக்கு தெரியாதவாறு மறைத்து வீடியோ காலை கட் செய்து பார்க்கிறேன். முடியவில்லை. சேர்ந்து சென்றால் வேகத்தை குறைத்து பின் நடக்க ஆரம்பித்தேன். ஏகப்பட்ட முயற்சி செய்தும் கால் கட்ட ஆனபடி இல்லை. மொபைலை ஆஃப் செய்ய முயன்றேன். அப்போது நண்பன், என்ன கணேசு நைசா ஒதுங்குற என்று என் அருகில் சந்தேகத்தோடு வந்தான். மாட்டிக்கொண்டேன். அடப்பாவி, இதுதானா ஒதுங்க காரணம்? யாரா இது என்று நைசாய் கேட்டான் தினேஷ், கூட்டம் சேர பிடிக்காமல். யாருன்னே தெரியலடா, அவ பேசுறது கேட்க மாட்டுது, மொபைலு கட் பண்ண முடியல. அடப்பாவி, ஏண்டா கட் பண்ணுற? அவ பேசுறது தான் உனக்கு கேட்கல, நம்ம பேசுறது அவளுக்கு கேட்டுச்சுன்னா? என்கிட்ட கொடு என்று வேகமாய் பிடுங்கி அவன் வலிய ஆரம்பித்தான். கால் தானாய் அணைந்தது. பின் அவன் முயற்சி செய்தும் பலனில்லை. முன் சென்ற 2 நண்பர்களுடன் மீண்டும் இணைந்தோம். அவ்விருவரும் திருமணமானவர்கள். குடும்ப கதையை பேசிக்கொண்டு சென்றார்கள். நாங்களும் பின்னாளில் யூஸ் ஆகும் என்ற கதையை காதில் போட்டுக்கொண்டே வந்தோம். அப்போது தூரத்தில் ஒரு பெரிய கார் சாலையோரத்தில் நின்று கொண்டிருந்தது. அருகில் தனியாய் ஒரு பெண் கையில் மொபைலுடன் பதட்டமாய் நின்று கொண்டிருந்தாள். நாங்கள் போய் விசாரித்ததில் அவள் வண்டி கோளாறு காரணமாய் இப்படி தனியாய் நிற்பதாய் கூறினாள். என் நண்பர்கள் இருவர், சூர்யா மற்றும் ஜெகன், வண்டியை புரட்டி போட்டாவது சரி பண்ணக்கூடியவர்கள். நினைத்த மாதிரியே சரி செய்து கொடுத்தார்கள். அப்பெண் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நன்றி கூறினாள். மேலும் தனது வீட்டிற்கு வந்து தன் பெற்றோரை பார்த்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று கெஞ்சினாள். இதுவரை எதுவுமே செய்யாமல் நின்ற நமது தினேஷ், வாங்க வாங்க எல்லாரும் வண்டியில் ஏறுங்க, பாவம் அந்த பொண்ணு எவ்வளோ நேரம் கெஞ்சுவா, அவன் ஒரு முடிவாய்தான் வண்டியில் ஏறுகிறான் என்று தெரிந்ததும் குரங்கு கையில் பூமாலை போல் ஆகிவிடக்கூடாது என்று நல்ல எண்ணத்தில் நாங்களும் ஏறினோம். பயணம் தொடர்ந்தது. வண்டி ஏன் கோளாறானது என்று புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே புரிந்தது. புயல் வேகத்தில் சென்றது வண்டி. உள்ளிருந்த நாங்கள் தங்கள் குலதெய்வத்தை வேண்டினோம். வீட்டில் மின்னலாய் வந்திறங்கியது. வீட்டிற்கு வருமாறு பணியுடன் அழைத்துச் சென்றாள். உள்ளே சென்று பார்த்தால் இவளைத் தவிர வேறு யாருமே இல்லை. ஜெகா, வீட்டில் பெற்றோர்கள்லாம் எங்கே காணோம்? எங்கே இருக்காங்க பெற்றோர்கள்?
அதற்கு அந்த பெண், அவர்கள் நான் வர நேரமானதுனால தேடுற பணியில் இருப்பாங்க, கவலை வேண்டாம், அவங்களுக்கு தகவல் சொல்லிட்டேன், வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு தினேஷ், அதான் வீட்டுக்கு வந்துட்டோமே, வந்த வேலையை கவனிப்போம் என்றான். மற்ற எங்களுக்கு எல்லோருக்குமே தூக்கி வாரி போட்டது. தினேஷ் உடனே, இல்லை காப்பி கீப்பி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அதான் என்றான். கண்டிப்பா எல்லாரும் உட்காருங்க, இதோ வரேன் என்று உள்ளே சென்றாள் அவள். நான் கணேஷ் வேக வேகமாய் மற்ற நண்பர்களை ஒன்றிணைத்து அப்பெண்ணை பற்றி பதட்டமாய் கூறினேன். நான், அவ பெண்ணு இல்லை போல இருக்குடா, பேய்டா. நண்பர்கள் அனைவரும் சிரிக்கிறார்கள். நான், அவளின் நடவடிக்கை எதுவும் சரியில்லை. சூர்யா, ஏண்டா எங்களுக்கு எதுவும் தெரியல, உனக்கு மட்டும் எப்படி தெரியுது? காரில் அவள் பக்கத்தில் உட்காந்து தானே வந்தேன், அதனால தான் சொல்கிறேன். எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, வாங்கடா ஓடிடுவோம். அப்போது மேலிருந்த அறையின் வழியே எங்களை குரூரமாய் பார்த்தவாறு நின்றாள். நான் அவர்களிடம் சொன்னேன், காரில் முன் சீட்டில் நான் தானே உக்காந்துக்கிட்டேன், அவள் வண்டியை புயல் போல் ஓட்டிக்கிட்டு இருந்தா. எனக்கு மரண பீதி, தேவையில்லாமல் முன்னாடி அமர்ந்துட்டுமேன்ற கவலை வேற. அவகிட்ட காரை கொஞ்சம் மெதுவாக ஓட்ட சொல்லியும் பயனில்லை. ஏன்னா அவள் எங்களை சட்டை செய்யவே இல்லை. ஏதோ ஒரு இயந்திரம் போன்று வண்டியை ஓட்டிக்கிட்டு இருந்தா. வண்டியில் ஏறும் வரை நல்லா பேசினான். ஆனால் இப்போது ஏதோ ஊமை செவிடு போல இருக்காளே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது வித்தியாசமான ஒரு இசையை கேட்டேன். அது வண்டியின் மியூசிக் பிளேயர்லேருந்து வந்தது. அவ தான் போட்டிருப்பா. அந்த இசை இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை. அது என்ன இசைன்னு கேட்கலான்னு பின்னாடி திரும்பினா எல்லோருமே தூங்கிக்கிட்டு இருக்கீங்க. எப்போ தூங்குனீங்க? இதுவரை பேசி கொண்டு வந்தவர்கள் இந்த திசையை கேட்டதும் தூங்கினார்களா? அவர்கள் எழுப்ப முயன்றேன். அப்போது ஒரு வினோதமான குரல், குரல் இல்லை, உடஞ்ச பலடைஞ்ச டேப் ரிக்கார்டர் போன்று கரகரவென மெலிதாய் கேட்டது. எனக்கு பயத்தில் தொண்டையை அடைச்சிருச்சு. திரும்பி நேராக அமர்ந்தேன். அச்சத்தம் அவள்கிட்ட இருந்து தான் வந்திருக்கணும். திரும்பி அவளை பார்த்தேன். அவளோட கண்கள் மூடி இருந்தது. வண்டியை எப்படி ஓட்டுறா, அதுவும் கண்களை மூடிக்கிட்டு? அவளை எழுப்ப கைகளை அவளை நோக்கி உயர்த்தினேன். மீண்டும் அந்த சத்தம் அவளின் தொண்டை பகுதியிலிருந்து வந்தது. வாய் திறக்கவே இல்லை. ஏதோ தூக்கு மாட்டி இறந்தாற் போல தொண்டை ஓட்டை சத்தம். எனக்கு பயத்தில் வியர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அவளை இனி திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு என்னோட இடது பக்க ஜன்னலை பார்த்தவாறே இருந்தேன். நான் கண்ட காட்சிகள் வியப்பாகவும் உயிரை கொல்லும் பயத்தையும் உணர்ந்தேன். காரணம் அந்த ஒரு நொடி. ஜன்னலை பார்த்தவாறே அமர்ந்தானா. சில நேரங்களிலேயே அவளை பார்க்கறதுக்கு காரணம் அவள் கண் விழிக்கிறாளான்னு உறுதி செய்யறதுக்கு தான். அப்போது எதேச்சையாக முன்னிருந்த கண்ணாடியில் அவளை பார்த்தேன். அவளோட உருவத்தில் பல்லாயிரம் ஆண்டு வாழ்ந்த கிழவி போல இருந்தா. தலையில் வெள்ளை முடி, உடம்புல சதை எலும்பு மட்டும்தான் இருக்குது. திடீரென மீண்டும் அவளோட உருவம் வந்தது. நான் கண்களை இறுக மூடிக்கொண்டே வந்தேன் பயணம் முடிகிற வரைக்கும்.
இவ்வாறு நண்பர்களுக்கு விவரித்தேன். ஆனால் இப்போதும் நம்பிக்கை வரவில்லை அவர்களுக்கு. மேலிருந்து அவளின் குரல் கேட்டது. கொஞ்சம் டிஃபன் செய்கிறேன், சாப்பிட்டு அப்புறம் காப்பி தரேன் என்றாள். எனக்கோ எதுவும் கலந்து கொடுப்பாள், யாரும் சாப்பிட வேண்டாம் என்று கூறினேன். தினேஷ் மட்டும் சிரித்து கொண்டே இருந்தான். அவள் எங்களுக்கு தண்ணீர் எடுத்து வந்து கொண்டிருந்தாள். என் நண்பர்களிடம் அவளிடம் நான் கூறிய எதையும் சொல்ல வேண்டாம் என உறுதி வாங்கி கொண்டிய காரணம் அவளுக்கு தெரியாதவரை நமக்கு நல்லது என கருதினேன். அவளிடம் மாடிக்கு நாங்கள் செல்லலாமா, ஏன் இப்போ என்று கேட்டாள். இல்லை, சும்மா காற்று வாங்கத்தான். அவள் படிக்கட்டு பின்புறம் இருக்கு என வழிகாட்டினாள். நாங்கள் நால்வரும் மாடிக்கு வந்தோம். இப்போ ஏண்டா இந்த குளிரில் மாடிக்கு கூட்டிக்கிட்டு வந்த என்றான் தினேஷ். கணேஷ், இது எந்த இடம் தெரிஞ்சுக்கலாமா என்றான். இதுக்கு அவகிட்ட கேட்டால் சொல்ல போறா என்றான் தினேஷ். நீ நம்பலைன்னா இங்கேயே சாவு, நாங்கள் தப்பிச்சு போகிறோம் என்றேன் நான். மாடியில் முன்பகுதியில் வந்து சுற்று பார்த்தேன். ஒரே அமைதி, எல்லாம் மாடி வீடுகள், எந்த வீட்டிலுமே வெளிச்சம் இல்லை. கீழே பார்த்தேன். ஒரு நாய் ஓடிக்கொண்டிருந்தது. இடது பக்கம் தெருமுனையில் 2 பேர் வயதானவர்கள் கைகளை பிடித்து கொண்டு நடந்து சென்றார்கள். வலது பக்கம் திரும்பி பார்த்தேன். தூரத்தில் பறவைகள் வந்து கொண்டிருந்தது. கண்களை மூடி இவர்களை எப்படி நம்ப வைப்பது, எப்படி அவர்களிடமிருந்து தப்பிப்பது? டேய், எந்த ஏரியாடா என்றான் ஜெகன். சூர்யா, அதுதான் நானும் பார்க்குறேன், புரிய மாட்டேங்குது என்றான். அதற்கு ஜெகா, அதோ பாரு, பக்கத்து தெருவில் அந்த பெரிய வீட்டு பின்னாடி இருக்குது பாரு, ராஜ சினிமா தேட்டர். அப்படின்னா இந்த தெருவில் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கணும். ஆனால் அது நமக்கு பின்னாடி இருக்கிற தெருவிலெல்லாம் இருக்குது. தினேஷ், அப்படின்னா இந்த தெரு திடீர்னு முழிச்சுக்கிச்சா? மொபைலை எடுத்து பார்த்தேன். சிக்னல் இல்லை. உங்களுக்கு சிக்னல் வருதா என்றேன். அனைவரும் வரவில்லை என்றனர். அப்போது என்னை அறியாமல் கத்திவிட்டேன். தினேஷ், ஏண்டா கத்துற, என்னாச்சு என்றான். அதற்கு நான், டே டே, அந்த வீடியோ கால் செய்த பெண் இவதாண்டா. எங்களுக்கு அப்போதுதான் ஞாபகம் வந்தது. மற்ற இருவருக்கும் விஷயத்தை விளக்கினோம். உன் நம்பர் எப்படி கிடச்சிச்சு என்றான் ஜெகன். நான் தெரியாது என்றேன். கீழிருந்து அவளின் குரல் கேட்டது. எல்லாரும் வாங்க, சாப்பாடு தயார். அனைவருக்குமே பீதி சூழ்ந்தது. எப்படி இங்கிருந்து தப்பிப்பது என தேட ஆரம்பித்தோம். மீண்டும் முன்பக்கம் சென்று பார்த்தேன். ஏதாவது வழி இருக்கிறதா என பார்ப்பதற்கு பார்த்த எனக்கு பேரதிர்ச்சி. கீழே அந்த நாய் ஓடிக்கொண்டே இருந்தது. இடது பக்கம் அந்த 2 வயதான தம்பதிகள் நடந்து கொண்டே இருந்தார்கள். வலது பக்கம் பறவைகள் வந்து கொண்டே இருந்தன. அனைவரையும் அழைத்து காண்பித்தேன். இது ஒரு தெருவே இல்லடா, முடிவில்லா பயணம். இந்த தெருவை யாருமே கடக்க முடியாது. தோ அந்த 2 பேர் போல. இந்த தெருவை யாரும் வந்து அடையவும் முடியாது. அதோ அந்த பறவையை போல என்றேன். அதற்கு சூர்யா, இந்த பக்கம் தண்ணீர் குழாய் இருக்கு, அது வழியாக போய் பார்ப்போமா? ஜகா, வேண்டாம், இங்கே இருக்கிறது நல்லது. வீட்டை தாண்டி போனோம்னா அந்த நாயை போல ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், முடிவில்லா பயணம் என்றான். அவளின் குரலின் டோனி நேரமாக ஆக சற்று உச்சம் தொட்டது. கீழே வாருங்கள், 4 முறை சொல்லிட்டா.
டேய், நம்மளுக்கு நேரம் குறைஞ்சிக்கிட்டே வருது, ஏதாவது செஞ்சாகணும்டா என்றான் சூர்யா. எனக்கு எல்லாம் புரிந்தது. நாங்கள் ஒரு இல்யூஷனில் மாட்டியுள்ளோம். கனவு போன்ற உலகம். நிஜத்தில் போக வேண்டுமெனில் கண் விழித்தாக வேண்டும். மாடியிலிருந்து கீழே குதித்தால் வேண்டாம் வேண்டாம், அப்புறம் முடிவில்லா பயணம் போலாகிவிடும். இவ்வாறாக யோசிக்க அவளின் குரல் உக்கிரத்தை தொட்டது. இப்போது வரப்போறீங்களா இல்லையா என்று கத்தினாள். எங்களுக்கு கை கால்கள் மட்டுமின்றி உடம்பே நடுநடுங்கியது. சட்டென்று சூர்யாவை முழு பலத்துடன் வேகமாய் அறைந்தேன். அவன் கீழே விழுந்தான். பேச்சு மூச்சு இல்லை. மற்ற இருவரும் என்னை ஏன் இப்படி செய்தாய் என்று கத்தினார்கள். எனக்கு புரிந்தது, அவன் நிஜ உலகிற்கு சென்று விட்டான். நான் மற்ற இருவர்களை என்னை அறையுமாறு கத்தினேன். நேரம் குறைவா இருக்கு. அவன் நிஜ உலகத்துக்கு போயிட்டான். அங்கே நாம் எப்படி இருக்கோம்னு அவனுக்கு தெரியாது. குழப்பத்தில் கொதிக்கிறோமா இல்லை கட்டி தொங்க விட்டுருக்காளோ தெரியல. சீக்கிரம் என்னை அறைங்க, சூர்யா தனியாக மாட்டிக்கிட்டான், என்னை அறைங்க என்றேன். ஜகா என்னை பலார் என அறைய நான் அங்கேயே கண் விழித்தேன். நான் மெதுவாய் கண் விழித்து பார்க்கிறேன். பாலடைந்த அலுமாரிகள், ஏகப்பட்ட குப்பை கூடங்கள். உடம்பை அசைக்கக்கூட முடியவில்லை. என் கைகள் தூணின் பின்னே கட்டப்பட்டிருந்தது. என் கால்களும் கட்டப்பட்டிருந்தது. அமர்ந்தவாறு இருக்கிறேன். அறையில் மெழுகுவர்த்தி வெளிச்சம் அலுமாரியின் பொருட்கள் மற்றும் பூச்சிகளை வெளிச்சம் போட்டு காட்டியது. ஒற்றை மெழுகுவர்த்தி, அதற்குண்டான சக்தி எவ்வளவு தூரமோ அவ்வளவே வெளிச்சம், மீதி கும்மிருட்டு. அருகில் சூர்யா மற்றும் இருவரும் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் தலை தொங்கியபடி இருக்கிறார்கள். வரிசையான தூண்களில் கட்டப்பட்டிருக்கிறோம். எனக்கு தெரியும் சூர்யா நிஜ உலகுக்கு வந்துவிட்டான் என்று மெதுவாய் அவனை பார்த்து, மச்சான், டேய் சூர்யா, திரும்புடா. அவனின் உதடுகள் முணுமுணுத்தது. மெதுவாய் தலைகள் வேண்டாம் என்ற பாணியில் அசைத்தான். அப்போது பின்னாடி ஏதோ சத்தம். மிகவும் சிரமப்பட்டு திரும்பி பார்த்தேன். ஒரே இருட்டு. நாற்காலி மாறியிருந்த ஒன்றிலிருந்து கருப்பாய் ஒரு உருவம், நீண்ட முடிவுடைய உருவம் நடந்து வந்தது. நான் திரும்பி நேராக உட்கார்ந்து கொண்டேன். கண்களை இறுக மூடி எனக்கு தெரிந்த சாமி பெயர்களை ஒன்றன் பின் ஒன்றாய் மனதில் ஒப்பிக்கலானேன். அப்போது ஒரு கை என் தோள்பட்டையை தொட்டது. வாழ்நாளில் யாருக்கும் வரக்கூடாத பயத்தின் உச்சம். இரத்தம், நாடி, இதயம் என அனைத்தும் வெடித்து விடும் போல் இருந்தது. பாழாய் போன மயக்கம் மட்டும் வந்தபாடில்லை. அவ்வுருவம் கை வைத்து முன்னோக்கி நடந்தது. கண்களை மெலிதாய் திறந்து பார்த்தேன். நான் பார்த்த அதே கிழவி கூனி குறுகி அல்மாரியை நோக்கிச் சென்றாள். யார் இவள்? சூனியக்காரியா? எங்களின் இளமை வேண்டுமா? இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்ற எண்ணங்கள் வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் எப்படி தப்பிப்பது என்றே யோசித்தேன். மீண்டும் அருகில் சத்தம் வர திரும்பி பார்த்தேன். ஜகா மற்றும் தினேஷ் முழித்து கொண்டார்கள். தினேஷ் போட்ட சத்தத்தில் நான் சூர்யா கண்கள் விரிய அவனை பார்த்து கொண்டே இருந்தோம்.
ஜகா கண்களை மூடிக்கொண்டான். தினேஷ் பயத்தில் அந்த கிழவியை திட்டி தீர்த்து கொண்டிருந்தான். அமைதியாய் இருந்து தப்பிக்க வழி கண்டுபிடித்துச் செல்லலாம் என்ற நினைப்பில் மண்ணை அள்ளி வீசிவிட்டானே படுபாவி. அக்கிழவி அவன் விழித்ததை ஆச்சரியத்துடன் பார்த்தவாறே எங்கள் பக்கம் திரும்பினாள். நாங்கள் மூச்சு கூட விடாமல் தம் கட்டி உட்கார்ந்திருந்தோம். அவள் சின்ன குவளையில் ஏதோ மருந்தை கலந்து சிரித்துக்கொண்டே தினேஷின் தலையில் தூவினாள். இதுவரை பயத்தில் அலறிய தினேஷ் இப்போது வலியால் அலறினான். பத்தி எரியுது, காப்பாத்துங்கடா, ஐயோ எரியுதுடா, மச்சான் வாங்கடா, எரியுதுடா, காப்பாத்துங்கடா என்று கதறினான். ஆனால் அவன் மேல் எந்த நெருப்பும் இல்லை. வலியை உணர ஏதோ செய்திருக்க வேண்டும் என எண்ணியபடியே இருப்பதற்குள் அக்கிழவி தன் இரு கைகளையும் அவன் தலையை இருபுறமும் பிடித்தவாறே மரங்களை வேரோடு பிடுங்குவதைப் போல் பிடுங்கி எடுத்தாள். ஐயோ, என்னது? அவ கையில தினேஷின் தலையா? போயிட்டானா? நண்பன் இறந்துட்டானா? கண்களில் நீர் வருகிறது. இறுக மூடி பார்த்தும் நின்றபாடில்லை. அக்கிழவி இசையை பரவச் செய்தாள். வண்டியில் கேட்ட அதே இசை. இப்போது அவளுக்கு தெரிந்திருக்கும் மூவரும் நிஜ உலகிற்கு வந்தது. படுபாதகன். அவள் கத்தி கூச்சல் போட்டு இறந்தது மட்டுமில்லாமல் எங்களையும் சிக்க வைத்து விட்டான். அக்கிழவி தினேஷின் தலையை வைத்து கண்களை மூடி ஏதோ மந்திரம் போல் முணுமுணுத்தாள். மூவரும் வேக வேகமாய் பின்னே கட்டப்பட்டிருந்த இரு கைகளையும் முடிந்தவரை அசைத்தோம். நால் திசையிலும் அசைத்ததால் கயிறு சிறிது இறக்கம் குறைந்தது. மீண்டும் முயற்சித்தோம். கைகளில் ரத்தம் வர ஆரம்பித்தது. கிழவி மந்திரத்தை நிறுத்தி மோப்பம் பிடித்தவாறே மெல்ல திரும்பி எங்களை பார்த்து மெல்ல சிரித்தாள். ஆள்காட்டி விரலை வாயில் வைத்து அமைதியாய் இருக்கும்படி கூறி மீண்டும் திரும்பி மந்திரத்தை கூறினாள். எங்களுக்கோ துக்கம் தொண்டையையும் பயம் நெஞ்சையும் அடைத்து கொண்டிருந்தது. நல்ல வேளையாக ஜகா கைகளில் கட்டை அவிழ்த்து கால்களின் கட்டை அவிழ்த்து கொண்டிருந்தான். எங்களுக்கு துக்கத்திலும் இன்பம் மெதுவாய் அவர் எங்களின் கட்டுக்களையும் அவிழ்க்க மூவரும் அவ்விருட்டில் மெதுவாய் பின்னோக்கி நடந்தோம். சற்று தூரம் வரை சென்றதும் ஓட நினைத்தோம். ஆனால் சூர்யாவின் கால் ஏதோ ஒன்றின் மீது பட்டு உடைந்தது. கிழவியின் சத்தம் காதை பிளக்கும் அளவுக்கு குரூரமாய் கேட்டது. நாங்கள் விட்டா போதும் என்பது போல் அலறி அடித்துக்கொண்டு இருட்டில் ஓடத் தொடங்கினோம். கதவை நோக்கி வந்துவிட்டோம். ஆனால் கதவை திறக்க முடியவில்லை. பின்னாடி வெளிச்சம். திரும்பி பார்த்தோம். அந்த அழகிய பெண் கையில் மெழுகுவர்த்தியுடன் சிரித்துக்கொண்டே வந்தாள். என்ன தனியாக விட்டுட்டு எங்கே போறீங்க? நாங்கள் பக்கத்தில் இருக்கிற பெரிய மர டேபிள் மற்றும் அலமாரிகளை தடுப்பு போல் முன்புறம் போட்டுவிட்டு கதவை முடிந்தவரை இழுத்து பார்த்தோம். திறக்கவில்லை. கதவின் அருகில் மேலே சின்ன ஜன்னலின் துளை மூவரும் ஒன்றன் பின் ஒன்றாய் வெளியேறி கொண்டிருந்தோம். அலுமாரி நகர்வதை உணர முடிந்தது. கடைசியில் நான் சூர்யாவின் கையை பிடித்து மேலே வந்ததற்கும் அவள் தடைகளை உடைத்து வந்ததற்கும் சரியாயிருந்தது. தப்பித்தோம் பிழைத்தோம் என ஓட்டமாய் ஓடினோம் திரும்பி பார்க்காமல்.
திரும்பி பார்க்கலாம் என்ற எண்ணம் இருந்தாலும் ஏனோ பார்க்க வேண்டாம் என்ற பயம். சுற்றி ஒரே காடு, எந்த இடம் என்றே தெரியவில்லை. சாலை வந்தவுடன் நின்று கொஞ்சம் இளைப்பாறினோம். மொபைலை பார்த்தேன். ஆந்திராவில் இருப்பது தெரிந்தது. மணி சரியாய் 5:17. சூரியன் வரும் வரை பயம் விடவில்லை. பஸ் பிடித்து ஊர் வந்து சேர்ந்தோம். மனதில் ஏகப்பட்ட கேள்விகள். தினேஷை பற்றியும் அந்த பெண் கிழவி அனைத்தையும் ஆந்திரா போலீசிடம் கூறினோம். அவர்கள் நம்பவில்லை. அவர்களை மீண்டும் காட்டிற்கு அழைத்துச் சென்றோம். மரம் செடியைத் தவிர வேறு எதுவுமே அங்கு இல்லை. தினேஷை காணவில்லை என கேஸ் ஃபைல் செய்தது போலீஸ். எங்களை சந்தேகிக்கிறது. மூவரும் வீட்டிற்கு பேசாமல் நடந்து சென்று கொண்டிருந்தோம். அப்போது மீண்டும் வந்தது அந்த வீடியோ கால்.